விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பந்துவார்பட்டியில் இன்று காலை பட்டாசாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இடிபாடுகளுக்கு இடையே பலர் சிக்கியுள்ளதால் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிய இலவச சைக்கிள்களில் தரமில்லாதது குறித்து அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். எனவே தரமில்லாத சைக்கிள்களை திரும்ப பெற்று அவற்றுக்கு மாற்றாக தரமான சைக்கிள்களை அந்த நிறுவனங்கள் தர வேண்டும் என்று சட்டப்படியான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று ப. சிதம்பரம் வலியுறுத்தியுள்ளார். பீகாரில் கடந்த நாட்களில் அடுத்தடுத்து 4 பாலங்கள் இடிந்து விழுந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்துள்ளது. இந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. உதவி பேராசிரியர் ஆராய்ச்சி படிப்புக்கான UGC net மறுதேர்வுக்கான தேதியை தேர்வு மைய முகாமை தற்போது அறிவித்துள்ளது. ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நெட் தேர்வுகள் ஆகஸ்ட் 21 மற்றும் செப்டம்பர் 4ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையை சேர்ந்த பெண் ஒருவர் ஆர்டர் செய்த கோன் ஐஸ்கிரீமில் கண்டெடுக்கப்பட்ட விரல் அந்த தொழிற்சாலையில் பணிபுரியும் ஓம்கர் என்பவரின் விரல் என DNA பரிசோதனையில் தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபா நகரில் உள்ள கடற்கரை பகுதியான அல்மவாசி பகுதியில் பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ள தற்காலிக கூடாரங்களின் மீது நேற்று இரவு இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்துள்ளது. இந்த தாக்குதலில் 11 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியாவில் ஜூலை மாதம் முதல் டெலிகாம் சேவை கட்டணங்கள் உயர்த்தப்படலாம் என்று தகவல் வெளியாகி வந்தன. அந்த வகையில் ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்களை தொடர்ந்து வோடபோன் ஐடியா நிறுவனமும் தனது செல்போன் ரீசார்ஜ் கட்டணத்தை அதிரடியாக உயர்த்தியுள்ளது. 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் பார்படோஸ் தலைநகர் பிரிட்ஜ் டவுனில் உள்ள கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு மோதுகின்றன.